Hi everybody, welcome to Raj Kitchens. Today tips என்ன அப்படிங்கிறத ஷேர் பண்ணிடுறேங்க. நான் ஒரு மாதத்துக்கு முன்னாடி நான் உங்களோட நம்மளுடைய பேக் சைட் garden வந்து எந்த மெத்தடில் க்ளீன் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டும், அதே மாதிரி வாழை மரம் டிப்ஸ் எல்லாம் உங்களோட ஒரு சின்ன சின்ன ஷார்ட்ஸாகவே ஷேர் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டு வாழை மரம் கவனிங்க. ஒரு சில வாழை மரம் பார்த்தீங்கன்னா மெல்லிசாக இருக்கும். காரணம் என்னென்னா, இது வந்து இந்த 3 மாதத்துக்குள்ளே வந்த வாழை மரங்கள். நான் உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே விட்டுருந்தேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சைடாக கிராஸாக ஒரு 2-3 வாழை மரம் மட்டும் சரி பண்ணி விட்டுருந்தேன். இது பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த தூர் வந்து கனத்து வரணும் அப்படிங்கிறதுக்காக ஃபஸ்ட்டு 3 மாதம் நிதான ஹைட்லேயே வரும். நம்ம வந்து அதுக்கு மேலே தான் நல்ல ஹைட்டில் வரும். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வளர விட்டுருங்க. வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம சைடு வாக்கில் 3 தடவை கட் பண்ணி விட்டுக்குங்க. நம்ம வீட்டை பொறுத்த வரைக்கும் பேயம்பழங்க, அது வந்து நல்ல ஹைட்டில் வந்து எனக்கு வாழை மரம் வரும். ரொம்ப ஹைட்டாக ஆயிடுச்சுன்னா நம்ம அந்த காத்தடி காலத்தில் பார்த்தீங்கன்னா சாயத்துக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ நான் என்ன பண்ணிடுவேன் அப்படின்னா கட் பண்ணி கட் பண்ணி விட்டுவேன். அப்படிங்கும்போது நமக்கு வந்து 3 தடவை நார்மலாக கட் பண்ணி விடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 3 தடவை கட் பண்ணி விடும்போது நமக்கு வந்து ஹைட்டும் நிதானமாக வந்துடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வாழை இலை, வாழைப்பூ, வாழைக்காய் இது 3ம் நல்ல ஸ்ட்ரென்த்தாக கிடைக்கும். அதனுடைய இலைகள்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு கேட்டிங்கன்னா அந்த தூர் வந்து கனத்து வந்து நமக்கு வாழை மரம் ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும்னா நம்ம அந்த சாய்வான மெத்தடில் 3 தடவை வாழை மரத்தை பொறுத்த வரைக்கும் கட் பண்ணி விடணும். இந்த மாதிரி மெத்தட்ஸில் கொண்டு வரும்போது நமக்கு வாழை மரம் வந்து தூர் வந்து கனமாக வந்து ஹைட்டில் வரும்போது நமக்கு அந்த காத்தடி காலம்னு சொல்லுவோம், அந்த டயத்துலையும் சரி மழை நேரத்துலையும் சரி வாழை மரம் 100% சாயாதுங்க. அதே மாதிரி வாழைப்பூவும் வாழைக்காயும் நல்ல ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கும். அதனுடைய வெயிட்டை தாங்குற அளவுக்கு மரம் வந்து நல்ல வலுவான மரமாகவும் இருக்கும். அதே போல் சருகுகள்னு சொல்லுவோம், சைடு உள்ள அந்த பட்ட பட்ட இழைகள் அது நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் அதை ரிமூவ் பண்ணி விடுங்க. ஏன்னா அது வந்து வாழை மரத்துக்கு ஒரு விதமான ஸ்ட்ரென்த்து. ஸோ பச்சையாக இருக்கும்போது அதில் வந்து நம்ம கட் பண்ண வேண்டாம். நல்லா காஞ்சதுக்கப்புறம் சருகுகளை கட் பண்ணி விடுற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு 3 டேஸ் தான் ஆச்சு. இந்த அளவுக்கு குருத்து வந்திருக்கு பாருங்க. ஒவ்வொரு வாழை மரத்தோட வளர்ச்சியும் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்திலேயே நமக்கு வாழை இழை வந்து புது லீஃபே வந்துடும். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி விட்டு கொண்டு வாங்க. நெக்ஸ்ட் ஒன் ஒரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். மழை நேரத்தில் வாழை மரத்தில் நம்ம கட் பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த மழை நீர் வந்து நமக்கு வாழை மரத்தில் படும்போது அந்த தண்டுகள் வந்து அழுகக்கூடிய தன்மை வரும். அதனால் மழை நேரத்தில் வாழை மரத்தை கட் பண்ணாதீங்க. இதில் உள்ள பக்க கட்டைகளும் நான் உங்களோட எடுத்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதை நான் எந்த மெத்தடில் நட்டு வைக்கிறேங்கிறத கூடிய சீக்கிரத்தில் ஷேர் பண்ணுறேன்.